கர்த்தருக்கென்று பரிசுத்தமாய் வாழ்வேன்னு தீர்மானம் எடுக்கணும். இது ரொம்ப கஷ்டம் இல்ல? பரிசுத்தமாய் வாழணும். ஏன்னு சொன்னா அவர் சொல்றாரு, பரிசுத்தமாகிறவர்கள் இன்னும் பரிசுத்தமாகட்டும். அப்போ உலகத்துல பரிசுத்தமானவங்க ஒருத்தரும் இல்ல. பரிசுத்தமா ரொம்ப பரிசுத்தமா ஆயிட்டா ஆண்டவர் எடுத்துக்குவாரு இல்ல? ஏன்னா வேதம் சொல்கிறது, பரிசுத்தமாகிறவர்கள் இன்னும் பரிசுத்தமாகட்டும், அசுத்தமாய் இருக்கிறவர்கள் இன்னும் அசுத்தமாய் இருக்கட்டும் வெளிப்படுத்தல சொல்லப்பட்டிருக்கு. என கருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தருக்கென்று பரிசுத்தமாய் வாழ்வேன் அப்படின்னு நம்ம எப்படி தீர்மானம் எடுக்கணும் அப்படின்னு சொன்னா, இப்ப யோசேப்பு நல்லவனாவே இருந்தான், போத்திபார் வீட்டுக்கு போனா. ஆனா அவங்க போத்திபாருடைய மனைவி அவனை தகாத முறையில அவன் அவளோடு கூட தொடர்பு கொள்ள நினைக்கும் போது தன் வஸ்திரத்தை விட்டு ஓடினான். அதனால சிறை தண்டனை சிறையில போய் அடைக்கப்பட்டான் என்று சொல்லப்பட்டிருக்கு. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, சில நேரங்கள்ல நமக்கு சந்தர்ப்பம் வாய்க்காத பட்சத்தில் நம்ம என்ன பண்ணுவோம்? தவறு செய்யாம இருப்போம். ஒருவேளை சந்தர்ப்பமும் வாய்த்து நம் பக்கத்திலே அந்த பாவம் இருக்கும் பொழுது அதை தொடாம இருக்கிறீங்க பாத்தீங்களா, அதுதான் பரிசுத்தம். ஹல்லேலூயா.